அதிமுக பிஜேபி கூட்டணி தொடர்ந்து நான் அப்பவும் சொன்னேன், இப்பவும் சொல்ல, எப்பவும் சொல்ல, 15 இடங்கள் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. அமித்ஷா பார்வையில் ஒரு வலுவான, இன்னும் வலுவான மத்திய அரசு அமைஞ்சிருக்கும். அதை கெடுத்துட்டாருன்ற கோபம் அண்ணாமலைக்கு இருக்கலாம், அண்ணாமலை மேல இருந்திருக்கலாம். வேறு சில உட்கட்சி விவகாரங்களும் சொல்றாங்க, நமக்கு அதுக்கு ஆதாரம் இல்லை.
ஓகே, மத்திய அரசுல பார்த்தீங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்கும்போது நீங்க 14 இடங்கள் ஜெயிக்க ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஆனா மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் கூட்டணி வச்சா ஒரு வாய்ப்பு இருக்கா, இல்ல மாநில அரசு தோல்வி கூட்டணி தானா?
சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி ஒரு சுமை தான். ஏன்னா அது 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கின ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு தேர்தல் நடக்கிற போது இஸ்லாமியர்கள் ஒரு தொகுதி, இப்போ ராணிப்பேட்டையில் அவங்க ஒரு அசம்பிளியில் கூடுதலாக இருக்கிறாங்க, முழுக்க முழுக்க அந்த அணிக்கு எதிராக வாக்களிச்சா கூட, திமுகவுக்கு ஆதரவாக வாக்களிச்சா கூட மீதி 5 நம்ம சமாளிக்கலாம்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். சட்டமன்ற தேர்தல் அப்படி இல்லை, வெற்றியோ தோல்வியோ அந்தந்த தொகுதியினுடைய விளைவு அந்தந்த தொகுதியில் 5000 1000 ஓட்டு கூட முடிவை திசை திருப்புகிற மாற்றி அமைக்கிற வல்லமை இருக்கிற போது, சிறுபான்மையினர் எல்லா தொகுதியிலையும் கணிசமாக இருக்கிற போது கொஞ்சம் ஆபத்தான விஷயம்தான் சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வைப்பது. எப்படி அதிமுக சமாளிக்க போகுதுன்னு பார்க்கணும்.